Video is sponsored by buymote app. பைமோட்டுங்கிறது ஒரு இ ஷாப்பிங் அப்ளிகேஷன். இப்போது ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. கரண்ட்லி பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து ஒவ்வொரு ஹோம் மேக்கருடைய கையில் இருக்கிற மொபைல்லையும் இருக்க வேண்டிய முக்கியமான அப்ளிகேஷன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா க்ராசரிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒரு தடவையாவது யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you.
வணக்கம் ஐயா, இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு.
இதெல்லாம் ஆட்டோ பின்னாடி தானே எழுதி.
ஆம், அகத்தில் இருக்க வேண்டியது ஆட்டோவில் மட்டும் இருப்பது வேதனை தான்.
நான் வாய்ஸ் டெஸ்ட் பண்ணணும்.
பண்ணிக்கோங்க.
நீ வலம்பூரி ஜான் மாதிரி பேசி காமி பார்க்கலாம்.
எதற்காக வலம்புரி ஜான் மாதிரி நான் பேசணும்? என்ன மாதிரி நான் பேசுறேனே?
Do what I say, understand? அப்பதான் உனக்கு இங்க வேலை கிடைக்கும் மேன். பேசு.
இந்த அவரை விதை இருக்கிறதே, அதை அகத்திக்கீரன் சேர்த்து வதக்கி சாப்பிட்டால் வாதம் தீருமா என்றால் தீருன்றான். சில பேர் சொல்றான் தீராதுன்னு. தீராதன்றவனுக்கு தீராது. இவ்வாறாக சாப்பிட்டு வந்தால் வருடத்தில் இந்த நாள் மாத்திரம் மட்டுமல்ல, எல்லா நாளுமே இனிய நாளாகவே மலரும்.
உன் வாய்ஸ் நல்லா தான் இருக்கு. நீ உட்கார்ந்து நியூஸ் படி பாப்போம்.
Thank you.
ராமு, அந்த ஸ்கிரிப்ட் கொடு.
Sure. லாபம் அன்பும் மரணம் உடைத்தாயினில் வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
ஐயோ, நீ 5 செகண்ட்ஸ் வேஸ்ட் பண்ணிட்ட மேன். இந்த 5 செகண்ட்ஸ்ல நான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டுடுவேன். நீ நியூஸ் மட்டும் படி.
படிக்கிறேன். வணக்கம். தலைப்புச் செய்திகள் வாசிப்பது உங்கள் தமிழ் கிறுக்கன். வாழைப்பழ தோல் வழுக்கி வாலிபர் உயிர் ஊசல். இந்த வருடமாவது மழை பொழியுமா? சென்னை மக்கள் துக்கம். இடைத்தேர்தல் ஆட்சியை பிடிப்பது நாங்க தானகோ என்று மார்த்தட்டுகிறார் மார்க்கண்டேயன். பால் கொழுக்கட்டனா சும்மாதானா குமருகிறார் கொழுக்கு முழுக்கு நடிகை குமுதஸ்ரீ. பக்கத்துக்கு பக்கம் பரபரப்பு. கோபுரம் நீங்களும் வாங்கிவிட்டீர்களா?
நோ நோ, நீ தமிழை கொலை பண்ற.
ஆ, யார் நானா?
உன் தமிழ் உச்சரிப்பு சரியில்லை. You just get up.
நான் sir.
Next year Elizabeth போச்சு.
Sir Elizabeth sir அது.
Oh yes, Elizabeth. அவளை வர சொல்லு. அவ பேச பார்த்து நீ கத்துக்க.
தள்ளிய Good morning sir.
பதிமா நீ.
வணக்கம். வாழைப்பழ தோல் வழுக்கி வாலிபர் உயிர் ஊஷல்.
நான் அது ஊசலா தமிழ் மேல புல்டோசரை விட்டு ஏத்தனா ஏன் ஊசலானாது?
இந்த வாரம் மழை பொழியுமா? சென்னை மக்கள் தூக்கம்.
பாத்தியா மேன், பாப்பா தூக்க தக்குது எவ்வளவு தூக்கலா சொல்லு.
இடைத்தேர்தலில் ஆட்சியை பிடிப்பது யார்?
ஆட்சியா? எது காரைக்குடி பக்கம் கேட்டாங்கன்னா பெரிய கலவரமே வந்துருமடி.
பாத்தியா மேன், இதுக்கு பேர் தான் மாடுலேஷன்.
எது இதுவா? ஆட்சியா ஆட்சிங்கிறாங்க, பழத்தை பழங்கிறாங்க, இதெல்லாம் தமிழா?
Just trend. இதெல்லாம் உனக்கு புரியாது. You just
get அவுட்டா? தமிழுக்கு கெட் அவுட்னா அப்ப ஆங்கிலத்துக்கு கட் அவுட்டா? இதை நான் சும்மா விட மாட்டேன். ஏ வித் அவுட்டு, உனக்கு சரியா தமிழ் பேச வராது.
ஆ, எனக்கு கோபம் வந்தாதான் தமிழ் பேச வரும்.
அப்போ கோபம் வந்து தமிழ் பேசு.
எனக்கு கோபம் வரலையே.
நான் வர வைக்கிறேன்டி, போடி வாத்து.
ஓய், என்ன என் மேலே கை வச்சுக்கினியா? பேமணி சோமாரி உமேஞ்சில பீச்சாங்கைய வைக்க என்ன பெரிய பற்பா நீ?
ஓஹோ
பற்பா நீ புடங்கொய்யால அவ்வளோதான். பேமானி யார் கையில் வச்சுருக்க? கீச்சிருவேன் புடங்கோ.
ஆஹா, மாடர்ன் ட்ரெஸ்ஸை பார்த்து மயங்கிடாதீங்க இளைஞர்களே. வாயை திறந்தா உள்ள ஒரு மினி கோமையை வச்சிருக்காங்களேப்பா. எஸ்கே.